Matrimonial.
வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ மௌனகுரு சுவாமிகள் சரித்திரத்தோட அஞ்சாவது அத்தியாயம் பார்க்கலாம். அதாவது பெரிய தாயி கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் தண்ணீர் கொண்டு வர போனதுக்கப்புறம் அந்த பெரிய தாயையும் காணா, சாப்பாட்டு கூடையும் காணா. இவருக்கு வந்து சரி வந்தது வந்து யார், முருகப்பெருமானா அப்படின்னு நினச்சி நினச்சி அன்னைக்கு நைட்டெல்லாம் அவருக்கு தூக்கமே வரல. என்ன அன்னைக்கு இவங்க போனதுக்கப்புறம் அங்கே எல்லா இடத்துலையும் இவங்க எங்கேயாவது இருக்காங்களான்னு தேடி தேடி பார்க்குறாரு, யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இறைவன் தான் நமக்கு உணவு கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இறைவனோட லீலையை எண்ணி இவருக்கு தூக்கமே வரல. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சிருச்சு. விடிஞ்சு இவர் வந்து அப்படியே எந்திரிச்சு வெளியில் வராரு. அப்போ வந்து திருப்பி கொஞ்சம் மழையெல்லாம் விட்டுருந்தது. ஒரு கூடை எடுத்துட்டு அதே பெரிய தாயி எய்த்தாப்புல வராங்க. வந்த உடனே இவருக்கு பெரிய தாயி இங்கே வா வா அப்படின்னு கூப்பிட்றாரு. என்னை வந்த உடனே அதான் உங்களை பார்க்க தான் வரேன், கொஞ்சம் கம்ம சோறு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க, ராத்திரியெல்லாம் சாப்பிடாம இருந்திருப்பீங்க அப்படின்ன உடனே இவர் கேட்குறாரு, என்ன விளையாடுறியா, நீ கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்து கையில் மூணு கவளம் உருட்டி உருட்டி கொடுத்தியே, நான் சாப்பிட்டேனே அப்படின்ன உடனே, நான் எங்கே இந்த பக்கம் வந்தேன் இந்த மழையில், இன்றைக்கி தான் வர்றேன் அப்படின்ன உடனே இவருக்கு வந்து மேலும் ரொம்ப தூக்கி வாரி போட்டுது. சரி இனிமேல் இவங்க இது இவங்கள்ட்ட இதை பற்றி விளக்கக்கூடாது, நமக்கு மட்டுமே தெரிஞ்சதாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு சரி சரி உணவை கொடுமா அப்படின்னு சொல்லி இவர் வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து வழக்கம் போல் வில்வத்தழைய அதில் வந்து பால் திருநீர் கலந்து நோயாளிகளுக்கு கொடுத்து நோய் தீர்த்துக்கிட்டு இருக்காரு. கோயில் திருப்பணியும் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது இப்படியே நடந்துகிட்ருக்கு. வெளியூர்லேருந்து ஆளுங்கெல்லாம் வர்றாங்க, வந்து அவங்க நோயையும் தீர்த்துக்கிறாங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு என்னால் எங்களால் என்ன உதவி வேணுமோ நீங்கள் கேளுங்க அப்படிங்கிறாங்க. என்ன சில பேர் வந்து கோயில் கட்டுறதுக்கு வந்து நாங்கள் செங்கல் அனுப்புகிறோம் அப்படிங்கிறாங்க, நாங்கள் சிமெண்ட் அனுப்புகிறோங்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் இவர்கிட்ட பேசிட்டு போகிறாங்க. இவருக்கு வந்து ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு அதிசயம் நடந்தது. என்னென்னா, ஒரு நாள் இந்த பெரிய தாய் கதை மாதிரியே இன்னொரு கதை என்னென்னா, இவர் வந்து ஒரு நாள் அதே மாதிரி ரொம்ப மழை, இவர் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு உணவு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. இருந்தாலும் இவர் யாரையுமே கேட்கறது கிடையாது, எப்போயுமே பசியாக இருக்குது அப்படின்னு கேட்டதில்லை.
அதனால் அவர் பாட்டுக்கு இருந்தார். அப்படியே முருகனை பற்றின பாடல்கள் அப்படியே பாடிக்கிட்டு அப்படியே ஒன்றி இறை வழிபாட்டில் இவர் வந்து ஈடுபட்டார்னா இவருக்கு பசி தாகம் எதுவும் தெரியாது. அதனால் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து திருப்பி தண்ணியெல்லாம் தேங்கி ஒரு இதாக இருந்தது. அதில் சலசலன்னு சத்தம் கேட்டுது, யாரோ வர்ற மாதிரி தெரியுது. வந்தவன் யாருன்னு பார்க்குறாரு. அங்கே சேவூருங்கிற இடம், அங்கே இருந்து கோவிந்தராஜ் அப்படிங்கிறவர் வர்றாரு. உடனே சேவூர்லேருந்து கோவிந்தராஜ் அப்பா வர்ற, என்ன இந்த நேரத்தில் இந்த மழையில் அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து டவுன் பக்கம் போயிருந்தேன், அப்போ வந்து அந்த ஹோட்டலில் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ அவருங்க என்ன சொன்னாங்கன்னா, வந்து துறவி வந்து ரொம்ப பசியோடு இருப்பார், கோயில் அந்த பக்கம் தானே போகிற, நீ அவருக்கு வந்து மாவு உருண்டை நான் கொடுக்குறேன், ஒரு பன்னெண்டு உருண்டை கொடுக்குறோம், நீ அதை அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிரு அப்படின்னாங்க. அதுதான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தூக்கில் ஒரு பன்னெண்டு உருண்டையை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. உடனே அவர் வந்து அதை வாங்கி பார்த்துட்டு, எனக்கு இவ்வளோ வேண்டாம், நீ ஆறு உருண்டை எடுத்துகிட்டு போப்பா, எனக்கு ஒரு ஆறு உருண்டை மட்டும் கொடு, சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிவிட்டு அவர் ரொம்ப பசியாக இருந்ததுனால அப்படியே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஒரு ரெண்டு உருண்டை போல் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்ட உடனே இவருக்கு வந்து தண்ணி தாகமாக இருக்குது. உடனே இவர் வந்து தண்ணி இருக்கான்னு சுற்றி முற்றி பார்க்குறாரு. உடனே வந்த கோவிந்தராஜ் சொல்கிறாரு, உள்ளே போய் வேணால் தண்ணி எடுத்து குடிங்க அப்படின்னு. உடனே திருப்பி உள்ளே போகிறாரு. உள்ளே போகிறப்பயே, ஓ அன்னைக்கு பெரிய தாயும் இப்படி தானே உள்ளே போய் தண்ணி குடிங்கன்னாரு, தண்ணி குடிங்கன்னாங்க, நம்ம போனோம், வெளியே வந்து அவங்கள காணா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சம்பவத்தை நினச்சிக்கிட்டே உள்ளே போய் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வர்றாரு. இந்த கோவிந்தராஜையும் காணா, அவரையும் காணா, அவர் கையில் தூக்கு இது எதுவுமே இல்லை. இவருக்கு பெரிய ஆச்சரியமாக போகுது, என்னடா இது, என்ன இந்த மாதிரி ஒரு அதிசயம் என்ன இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு உணவு கொடுக்கறது யார், என்ன அந்த சாட்சாத் முருகப்பெருமானை இந்த மாதிரி கொடுக்குறாரா, இது என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சியிலேயே அதிர்ச்சி ஆயிடுறாரு அவர். அதிர்ச்சி ஆகிட்டு திருப்பி அதே மாதிரி அன்னைக்கெல்லாம் தூங்காமல் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு பையன் வராரு. பையன் வந்து இங்கே கோவிந்தராஜ் ஒரு சேவூரை சேர்ந்த கோவிந்தராஜ் உங்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, என்ன உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார், இந்த டிஃபனை இட்லியை இதெல்லாம் அப்படின்னு உடனே, நான் இதெல்லாம் நான் இப்போ சாப்பிட மாட்டேன், அவர் உடனே இங்கே வர சொல்லு, நான் அவரை பார்த்து பேசிட்டு தான் நான் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறாரு. உடனே சரின்னு உடனே இந்த பையன் இங்கே போய் இந்த ஓடி போய் அவர்கிட்ட உங்களை பார்த்து பேசின பிறகு தான் அவர் சாப்பிடுவாராம் அப்படின்னு உடனே அவர் என்ன எதனாலன்னு தெரியலையேன்னா அவர் சைக்கிளை எடுத்துக்கிட்டு வேகமாக வந்து வர்றாரு. இங்கே வந்து என்ன கூப்பிட்டு அனுப்பிச்சிங்களாமே, என்னையை பார்த்து பேசிட்டு தான் சாப்பிட்றதாவும் சொன்னீங்களாமே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே, என்ன நீங்கள் வந்து நேற்று மழையில் யாருமே உணவு கொடுத்துருக்க மாட்டாங்க, நீங்கள் ரொம்ப சாப்பிடாம இருப்பீங்கன்னு சொல்லி தான் காலங்காத்தால் உங்களுக்கு முதல்ல கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு உடனே, என்னப்பா நேற்று தானே நீ மாவு உருண்டையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்த அப்படின்னு உடனே, மாவு உருண்டையா நான் எங்கே கொண்டு வந்தேன் அப்படின்னாரு. இவருக்கு திருப்பி அதிர்ச்சியிலேயே அதிர்ச்சி. ஆனால் இதை பற்றி நம்ம கோவிந்தராஜுக்கிட்ட ரொம்ப விவரிக்க வேண்டாம் என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்படியா அப்படின்னு இவராக நினச்சிக்கிட்டு அவர் கொண்டு வந்த காலை பலகாரத்தை சாப்பிட்றாரு. என்ன அந்த இவர் வந்து மனசுக்குள்ளே நம்ம முருகப்பெருமான் வந்து நம்மளையே நினச்சிக்கிட்டு இப்படி நம்மளை ஆட்கொண்டுகிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சி அப்படியே பக்தி பரவசத்தில் மூழ்கிறாரு. மேலும் மேலும் இவரை வந்து இவரை முருகப்பெருமான் இவரை நினைக்க நினைக்க இவர் வந்து எந்த நேரமும் அவரோட திருவடிகளை நினச்சிக்கிட்டு அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு என்ன இருக்கார் என்ன. அதனால் இவர் வந்து பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் வந்து அப்படியே மந்திரம் மாதிரி ஆயிடுது. இவருக்குள்ள முருகன் இருக்கார். என்ன இருந்து இவர் வந்து கொடுக்குற பிர இது வில்வ பிரசாதம், என்ன வில்வ விபூதி, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மருந்துகளாகுது. ஆகி இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியூர் எல்லாம் தே கேள்விப்பட்டு வெளியூர்லேருந்து வர்றாங்க. அப்படியே அவங்க சொல்லி சொல்லி வெளிநாட்டவர் வந்து நேராக வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. வர ஆரம்பித்து இவர்கிட்ட நோய் தீர்த்துட்டு போகிறாங்க. தீர்க்க முடியாத நோய் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து கைவிட்டு விட்ட நோயாளிகள், அப்புறம் வந்து தீரவே தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற குஷ்ட நோயெல்லாம் கூட இவர் வந்து தீர்த்து வச்சுருக்காரு. இந்த அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. இதை பற்றியெல்லாம் நம்ம அடுத்தடுத்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த சரித்திரத்தை கேட்குறவங்க விடாமல் கேட்டுட்டு வாங்க. அடுத்து உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை வந்து கண்டிப்பாக அனுப்புங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து இந்த செய்திகள்லாம் போய் சேரட்டும். ஏன்னா முருகப்பெருமானோட அருளும் மௌனகுரு சுவாமிகளோட ஆசீர்வாதங்களும் பரிபூரணமாக எல்லாருக்கும் கிடைக்க நான் தினமும் வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்.